கன்னி ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கன்னி ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஒரு மனசு சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய ஒரு ஆள். இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம உழைக்கணும், நம்ம உழைச்சாதான் நமக்கு முன்னேற முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கக்கூடிய ராசி இந்த கன்னி ராசி. ஒரு அனுகூலமான ஒரு குணம் கொண்ட ராசி இந்த கன்னி ராசி அப்படின்னே சொல்லலாம். கன்னிராசியில பிறந்தவங்க எப்பொழுதுமே நேர்மையா இருப்பாங்க. யாருக்கா இருந்தாலும் ஒரு ஹெல்ப் அப்படின்னு கேட்டா நைட்டு 12 மணியா இருந்தா கூட எந்திரிச்சு போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. அறிவுத்திறன் ஷார்ப்பா இருக்கும் பிரெயின் இவங்களுக்கு. கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் திறமையான குணமா இருப்பாங்க. யாருக்குமே எந்த கெடுதலும் நினைக்க மாட்டாங்க. 24 மணி நேரமும் உழைக்க சொன்னாலும் நான் ரெடியா இருக்கேன், நீ ரெடியா அப்படின்னு கேட்பாங்க கன்னிராசி அன்பர்கள். எப்பொழுதுமே சரி, பயங்கரமான திறமை குணம் கொண்ட ராசி. இப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவானின் கிரக பயிற்சி இந்த மாதத்துல உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான வெற்றி நடக்க போகுது அப்படின்றத நீங்க கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்காரா, கெட்ட இடத்துல இருக்காரா? உங்களுக்கு சுக்கிர திசை வரலன்னா கூட சுக்கிர புக்தி வரும். இந்த பதிவை நீங்க மிஸ் பண்ணவே கூடாது, முழுமையா கேளுங்க. ஏன்னா சுக்கிர பகவான் அப்படின்றவர் ஒரு நல்ல கிரகம். உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா அப்படின்றத பாத்துக்கோங்க. இப்பொழுது உங்களுக்கு இந்த கன்னிராசிக்கு நல்ல ஒரு யோகம் இருக்கு, ஒரு நல்ல நேரம் இருக்கு. இதை நீங்க விட்டுறாதீங்க. இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவல். கண்டிப்பா ஜாதகத்துல தசாபுக்தி அப்படின்னு ஒண்ணு இருக்கும். இந்த காலகட்டத்துல கன்னிராசிக்கு செமையான ஒரு யோகம் வரும்போது ஒரு மனிதனுக்கு ஒரு ஆசையை தூண்டுறதே இந்த சுக்கிர பகவான் தான். ஆடம்பரமா இருக்கணும், இந்த பொருள் வாங்கணும், இந்த கார் வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். எல்லாத்துக்குமே இந்த ஆடம்பரத்துக்கு அதிபதியே இந்த சுக்கிர பகவான் தான். எதுக்காக நான் உங்களுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, உங்களுடைய வருமானத்துக்கு காரணமும் சுக்கிர பகவான் தான். வருடத்தில் 2 முறை மட்டும்தான் ஆட்சி பலம் பெறுவாரு சுக்கிர பகவான். இப்போ இதுக்கு முன்னாடி நீசமா இருந்தார், இப்போ சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. அப்போ இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்க போகுது. கண்டிப்பா உங்க ஜாதகத்திலையும் தசாபுக்தி சிறப்பா இருக்கா பாத்துக்கோங்க. உங்களுக்கு 2ஆம் வீட்டு அதிபதி, 9ஆம் வீட்டு அதிபதி கெட்ட கிரகம் கிடையாது, சரியான ஒரு யோககரமான கிரகம். இதுக்கு முன்னாடி உங்க ராசியில மறைஞ்சு போய் நீசமாகி இருந்தாரு. இப்போ பேச்சால உங்களுக்கு நிறைய பிரச்சனை. 2 மாதத்துக்கு முன்னாடி இல்ல பல்வலி, வருமானம், தொழில இன்கம், இல்ல குடும்பத்துல ஒரு மனக்குழப்பம், இத மாதிரி நிறைய நடந்திருக்கலாம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. வீடு, இடம், வண்டி, வாகனம், குடும்பத்துல சுப செலவு, ஏதாவது ஒரு தடங்கல், தாமதம் உங்க வாழ்க்கையில நடந்துகிட்டே இருந்திருக்கும். கடந்த 2 மாத காலமா நண்பர்களே எதிரியா மாறி இருப்பாங்க. இல்ல தந்தைக்கு உடல்நிலை சரியாம போயிருக்கும், வீட்டுல ஒரு பிரச்சனை, குடும்பத்துல ஒரு பிரச்சனை, சேமிப்பே பண்ண முடியாம இருந்திருக்கும். இதுக்கெல்லாம் என்ன ரீசன் நீங்க நினைக்கிறீங்க? நான் சிவனேன்னு இருந்தா கூட தேவையில்லாம ஒரு இடத்துல போய் நானே மாட்டிக்கிறேன் அப்படின்லாம் கூட இந்த கன்னிராசி அன்பர்கள் புலம்பிருப்பீங்க. தேவையில்லாம வேற ஒருத்தவங்க வாங்கி செலவு பண்ண காசுக்கு கூட இந்த கன்னிராசி அன்பர்கள் கடன் கட்டிக்கிட்டு இருப்பாங்க. இது மாதிரி நிறைய விஷயம், நிரந்தர வேலை இல்லாம இருந்திருக்கலாம், வேலை ஒரு 3-4 மாசமா சரியா இருந்திருக்காது, மேலதிகாரியால டார்ச்சர், இந்த வேலையை விட்டு போயிடலாமா அப்படிலாம் தோணியிருக்கும்.
அடுத்தது கன்னிராசிக்கு குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளேயும் பிரச்சனை இருந்திருக்கும். இதை மாதிரி பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும். குரு சரியில்லை அப்படின்னா, இல்ல சனி சரியில்லை அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடந்திருக்கும். இந்த கன்னிராசி அன்பர்கள் இதை அனுபவிச்சிருப்பாங்க. கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு இவ்வளவு பிரச்சனையும் இந்த கன்னிராசி அன்பர்கள் தாங்கி கொண்டு இருந்திருப்பாங்க. ஏன்னா அந்த இவ்வளோ பிரச்சனை தான் ஒரு மனிதன் தாங்க முடியும். அவ்வளோ பிரச்சனையும் இந்த கன்னிராசி அன்பர்கள் வந்து தாங்கிட்டீங்க. லாபத்துல குரு அப்படின்னா அடுத்து 2ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம், செவ்வாய் ஆட்சி பலம், குருவும் உச்சம். அப்போ உங்களுக்கு கெட்டதே நடக்காது, உங்களால முடியும். கர்மா இல்லாம யாருமே வந்து பிறக்கிறது இல்லை. கன்னிராசி அன்பர்களே, உங்க நல்ல நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த உலகத்துல ஜெயிக்க பிறந்தவங்க தான் எல்லாருமே. வாழ்றதும் ஒரே முறைதான். அதை நம்ம வந்து சாதிச்சு வாழணும், சந்தோஷமா வாழணும். இப்போ உங்களால முடியும். நீங்க ஜெயிக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு 2ஆம் இடத்துல ஒரு கிரகம் வந்து ஆட்சி பெறுது அப்படின்னா 2ஆம் இடத்துல இன்கம், காசு, பணம், வருமானம் எல்லாமே 2ஆம் இடம் தான். 9ஆம் இடம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், பாக்கியம். படுத்துக்கிட்டே சாப்பிடணும் அப்படின்னா கூட 9ஆம் இடம் நல்லா இருந்தா போதும். உயர்ந்த பதவிக்கு போகணும் அப்படின்னா 9ஆம் இடம் சிறப்பா இருக்கணும். இதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கையில ஒரு செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு. முதல் பலனே நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, கடன் இருக்கா, தலைக்கு மேல உங்களுக்கு கடன் இருக்குன்னா கடனை இப்போ நீங்க அடைப்பீங்க. 11ல குரு உச்சம், 2ஆம் இடத்துல இந்த சுக்கிரன் 8ஆம் இடத்தை பாக்குறாரு. திடீர் காசு பணம், அதாவது திடீர் பண வரவு இருக்கும். குருவின் பார்வை இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்துல இருக்கு. சனி பகவான் வந்து கண்டிப்பா உங்களுக்கு கடன் பிரச்சனையை அடைக்க உங்களுக்கு இப்போ குருசாரத்துல போறதால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நேரத்தை உருவாக்கி தரப்போறாரு. கன்னிராசி அன்பர்கள் நீங்க எழுதி கூட வச்சுக்கலாம். இந்த காலகட்டத்துல நீங்க இடம் வாங்குறதுக்குமே ஸ்டெப் எடுக்கலாம். வீடு கட்டி குறை இருக்கு அப்படின்னா அந்த குறையை இந்த காலகட்டத்துல நீங்க சரி பண்ணுவீங்க. இல்ல வண்டி வாகனம் ஏதாவது ஒரு பிரச்சனை குறை இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அந்த குறை எல்லாமே இப்போ கட்டாயம் சரியாகக்கூடிய நேரம். வீடு, இடம், வண்டி, வாகனம் எல்லாமே கன்னிராசி அன்பர்களுக்கு பர்ஃபெக்டா இருக்கு. ஏதோ ஒரு நேரத்துல நீங்க ஜெயிக்க போறீங்க. அது எது வேணா இருக்கட்டும். ஒண்ணு திருமணமா இருக்கலாம், இல்ல வீடு வண்டி வாகனமா இருக்கலாம், இல்ல ஏதாவது தொழில் சம்பந்தமான வழக்கா இருக்கலாம். ஏதோ ஒரு வழக்குல நீங்க ஜெயிக்க போறீங்க. அதுவும் இந்த நவம்பர் மாதம் முடிகிறதுக்குள்ள உங்களுக்கு சுக்கிர பயிற்சி அள்ளி கொடுத்து போய்கிட்டே இருக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தா உங்ககிட்ட இதுக்கு முன்னாடி திமிரா பேசினவங்க கூட இப்போ எதிரியா இருந்தாலுமே உங்ககிட்ட வந்து அன்பா பேச போறாங்க. இந்த வழக்குல ஜெயிக்கக்கூடிய நேரம், பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். வெளிநாட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே ப்ரொமோஷன் தேடி வரப்போகுது. இதை நீங்க எழுதி கூட வச்சுக்கலாம். ப்ரொமோஷன் கண்டிப்பா உண்டு. கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறணும், எது நினைச்சாலுமே உங்களுக்கு கிடைக்கும். நகை வந்து அடகு வச்சிருந்தீங்க அப்படின்னா கூட இந்த நகையை இப்போ நீங்க திருப்பிடுவீங்க. ஹெல்த்தும் நல்லா இருக்கும், உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். நிறைய பேருக்கு நீங்க வந்து குடும்பத்துல யாராவது ஒரு ஆள் அரசியல் அரசாங்க வேலை வேணும் அப்படின்னு வெயிட் பண்றீங்கன்னா அதற்கான ஒரு காலம் நீங்க வந்து ஸ்டெப் எடுக்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே கன்னிராசி அன்பர்களுக்கு சிறப்பா இருக்கும். இது வரைக்கும் உடல்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாக போகுது. கடந்த 2 மாசமா நீங்க வந்து மருத்துவ செலவு பண்ணியிருக்கலாம். வயிறு, பல் வலி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கலாம். இனிமே அது இருக்காது. திருமணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா திருமணம் பண்ணலாம். ரெண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்றவங்களும் இந்த காலகட்டத்துல ஸ்டெப் எடுக்கலாம். குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் குலதெய்வ வழிபாடு. நான் உங்களுக்கு நிறைய பதிவுல சொல்லியிருக்கேன், இந்த பதிவுலையும் சொல்லிடுறேன். குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் கன்னிராசி அன்பர்களுக்கு. இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த ஃபீல்டுல இருந்தாலுமே சரி, கட்டாயம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பா இருக்க போகுது. கன்னிராசியில பிறந்த அனைவருக்குமே ஒரு லாட்ரி யோகம் அடிக்க போகுது. 100க்கு 100% இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான நேரமா இருக்கு. பண விரயத்தை மட்டும் தடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து சேவிங்ஸ் பண்றதுக்கு பாருங்க. எந்த ஒரு தடையும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வராது. இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரமா அமைய போகுது. நீங்க அதை நல்ல நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. முதல்ல கன்னிராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரம். தைரியம், தன்னம்பிக்கை, பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, நல்ல ஒரு உழைப்பாளியா இருப்பாங்க. நிறைய பேர் வெளியூர் வெளிநாட்டுல எல்லாம் கூட போய் ஒரு சம்பாதிக்கிறாங்க. ஒரு திறமையான குணம் இருக்கும். 10 பேருக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பக்குவமான குணம் கொண்டவங்க இந்த உத்திரம் தான். சொந்த காலில் நிக்கணும் அப்படின்ற எண்ணம் உத்திரத்துக்கிட்ட நிறையவே இருக்கும். ரொம்ப வந்து இதுக்கு முன்னாடி கஷ்டப்பட்டுட்டாங்க. வருமானம், பொருளாதாரம்னு இல்ல சகோதர உறவு எல்லாத்துலயுமே ஒரு பிரச்சனை, ஒரு மனக்குழப்பம் உங்களுக்கு 2 மாசமா இருந்திருக்கும். நல்ல சிந்தனை இல்லாம இருந்திருக்கும். எல்லாத்துலயும் தடங்கள் வருதே அப்படின்னு புலம்பி புலம்பி தவிச்சிருப்பீங்க. அது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டக்கூடிய நேரமா இந்த நேரம் சுக்கிர பெயர்ச்சி இருக்க போகுது. சுக்கிர தசாபுக்தி உங்க ஜாதகத்திலயும் சிறப்பா இருந்தா நீங்க எதிர்பார்த்த இடம், வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே வந்து உங்களுக்கு சிறப்பா அமையுங்க. சுப செலவு எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்குது. ஒரு நல்ல நேரம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். படிப்பு இல்ல தொழில்ல மாற்றம், நீங்க என்ன விஷயம் எதிர்பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அடுத்தது அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரொம்பவே வந்து கற்பனையான குணம் இருக்கும். கலை, இசை எந்த வேலையும் பொறுப்பா பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்தம் நட்சத்திரக்காரங்க தான். கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம், திறமை, அறிவு சம்பந்த விஷயத்துல எல்லாமே வந்து இந்த அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க செட்டில் ஆகக்கூடிய நேரம், வருமானம், தொழில், வெளிநாடு, உத்தியோகம், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே வந்து அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தேடி வரப்போகுது. வேலையில ஒரு நல்ல அனுகூலம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இனிமேதான் உங்க வாழ்க்கையில நீங்க வெற்றி அடைய போறீங்க.
அடுத்தது சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பொதுவாகவே தைரியம், தன்னம்பிக்கை இவங்க கூடவே பிறந்தது அப்படின்னு தான் சொல்லணும். கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க சித்திரை நட்சத்திரக்காரங்க. இனிமே உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்க போகுது. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி எடுத்த முயற்சிகள் எல்லாமே வந்து ஒரு தோல்வி, ஒரு தடை உங்களுக்கு இருந்திருக்கும். நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கங்கள், கஷ்டம், தாமதம், ஏதாவது ஒரு சிந்தனை உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இப்பொழுது இந்த காலகட்டத்துல ஒரு நிம்மதியான நேரம் உங்களுக்கு வரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும், இல்லை வெளியூர் வெளிநாடு போகணும், படிப்பு எல்லாமே வந்து இந்த நவம்பர் மாதம் முடிவதற்குள்ள ஒரு நல்ல மாற்றம் உங்க வாழ்க்கையில இருக்கு. எல்லாமே தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த பதிவு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.